யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து கணவன் மனைவி பிரச்சனையில் வந்து பெண்களுக்கான ஒரு மந்திரம். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தினமும் வந்து மூணு முறை சொன்னால் போதும். மூணு முறை சொல்லிட்டு நெத்தியில் நீங்கள் எங்கள் குங்குமம் இந்த ரெண்டு இடத்துல வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல குங்குமம் வச்சுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே வந்து ஒற்றுமை வந்து நல்லா சிறப்பாக இருக்கும், ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே போல் வந்து சந்தோஷம் வந்து பெருகும். இது வந்து மந்திரத்தை இப்போ நான் படிக்கிறேன், கேளுங்க. ஓம் க்ளீம் ஸ்ரீ ரதி தேவி சமேத ஸ்ரீ காமதேவாய நமக. ஓம் க்ளீம் ஸ்ரீ ரதி தேவி சமேத ஸ்ரீ காமதேவாய நமக. ஓம் க்ளீம் ஸ்ரீ ரதி தேவி சமேத ஸ்ரீ காமதேவாய நமக. திரும்பியும் படிக்கிறேன். ஓம் க்ளீம் ஸ்ரீ ரதி தேவி சமேத ஸ்ரீ காமதேவாய நமக. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து மூன்று முறை சொன்னால் போதும். இந்த மந்திரத்தை மூன்று முறை நீங்கள் சொன்னீங்கனாலே உங்களுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன சச்சரவுகள் கூட நீங்கி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சந்தோஷம் கண்டிப்பாக வரும். இந்த மந்திரத்தை சொல்கிறதோட மட்டும் இல்லை, மூன்று முறை சொல்லி முடித்தோடனே குங்குமத்தை எடுத்து நெத்திலையும் இந்த இடத்துலையும் வந்து பெண்கள் வைத்து கொள்ள வேண்டும். இது பண்ணின்னு வந்தீங்கனாலே உங்களுக்குள்ளே இருக்க எல்லா பிரச்சனையும் நீங்கி நீங்கள் திருப்பியும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு உங்ககிட்டே நான் எதிர்பார்க்கறது ரொம்ப பெரிய விஷயம் வந்து சப்போர்ட் மட்டும்தான். நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணுன்றது நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் அடுத்தடுத்து என்ன பண்ணலான்றது நானும் வந்து பார்க்க முடியும். நான் முடிஞ்ச லெவலுக்கு என்னால் எல்லாத்தையும் எனக்கு யாம் அறிந்ததுன்றதுக்காக என்னென்னலாம் நான் வந்து தெரிஞ்சுக்கிறேனோ அதெல்லாம் இங்கே பகிர்றேன். நான் உங்கள் சப்போர்ட் எதிர்பார்த்து தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச லெவலுக்கு நீங்கள் பார்க்குற இந்த பதிவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இது இன்னும் ஒரு நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய சப்போர்ட் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.